Good morning everybody. இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கம். இன்றைக்கி என்ன டாபிக்னா, அதாவது குவாலிட்டி ட்ரைனிங். குவாலிட்டி ட்ரைனிங்னா அன்றைக்கே செஞ்சு காமிச்சோம். அதில் குவாலிட்டி ட்ரைனிங்னா ஒரு நாலு எக்ஸசைஸு செய்கிறது without taking off more rest. அதுதான் குவாலிட்டி ட்ரைனிங். குவாலிட்டி ட்ரைனிங்னா அதிக ரெஸ்ட் எடுக்காமல் செய்கிறது. கண்டினியூஸ் டென்ஷன் அடுத்த ஒரு மெத்தடு. கண்டினியூஸ் டென்ஷன்னா ஒரு எக்ஸசைஸை வந்து கம்ப்ளீட்டாக செய்யாமல் பாதியிலே செய்கிறது, த்ரீ பை ஃபோர்த்து, அதாவது பார்சியல் ரெப்ஸ் மாதிரி இருக்கும். செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. முழுமையாக செய்கிறோமா, ஸ்டார்ட் இருக்கா ஃபினிஷ் இருக்கா, அது இருக்காது. வேகமாக செய்வோம், மசல் பம்ப் ஆகணும். That's what we want. அது வந்து கண்டினியூஸ் டென்ஷன். இது நல்லா இருக்கு, நீங்கள் செஞ்சு செய்கிறாங்க பாருங்க நீங்கள். ஓகே, சரத்து அங்கே பாருங்க, அவர் எப்படி போறாரு பாருங்க. லைட்டாக பின்னாடி சாஞ்சுக்கிட்டாரு, போடாத பண்ணின்னு போ. ஃப்ரண்ட் புல் டவுன் பாருங்க எவ்வளோ அவ்வளோதான். அப்படியே ஃப்ரண்ட்டு, அதாவது ஸ்டார்ட்டு ஃபினிஷிங் இருக்கும். குவாலிட்டி ட்ரைனிங். குவாலிட்டி ட்ரைனிங்னா என்னென்னா, உங்களுக்கு வந்து ரெஸ்ட் இன்டர்வலை குறைச்சிட்டு ஃபாஸ்ட்டாக செய்கிறது. ரெஸ்ட் இன்டர்வல் வந்து முப்பது செகண்டு தான். ஒரு எக்ஸசைஸுக்கும் இன்னொரு எக்ஸசைஸுக்கும் இடையில முப்பது செகண்டு தான். மற்றபடி நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் எடுப்பீங்க, ஒன்றரை நிமிஷம் எடுப்பீங்க. ஸ்குவாட்லாம் போடும்போது ரெண்டு நிமிஷம் கூட எடுப்பீங்க. ஆனால் இதில் வந்து குவாலிட்டி ட்ரைனிங் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, போட்டி அப்போ இது எடுக்கிறது, வேகமாக செய்யணும். வேகமாக செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, உடம்புல உள்ள கொழுப்பு குறையுது, மசல் சைஸ் வருது, கட்ஸ் வருது, ஷேப் வருது. ஓகே, போதும் போதும். இது வந்து கண்டினியூஸ் டென்ஷனில் வந்து என்னென்னா, ஸ்டார்ட்டும் இருக்காது, ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் இருக்காது. ஸ்டார்ட் இருக்கும், ஃபினிஷ் இருக்காது. இங்கே பாருங்களேன், நான் செய்கிறேன் பாருங்க. நான் எனக்கு வந்து கண்டினியூஸாக முதுகில் டென்ஷன் ஆகிட்டே இருக்கணும், முதுகு வந்து பம்ப் ஆகிட்டே இருக்கணும். ஆனால் ஃபுல்லாக ஃபுல்லாக இறக்குறேன்னா இறக்க மாட்டேன். அதான் டெக்னிக்கு. ஃபுல்லாக இறக்க மாட்டேன் பாருங்க. அதே இது இப்போ போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஃப்ரண்ட்டில் போடுறேன் பாருங்க, அங்கே பாருங்க, ஃபுல்லாக இறக்க மாட்டேன். கண்டினியூஸ் டென்ஷன் அப்படியே ஃப்ரண்ட்டில் போடுவேன். இப்போ ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் போடுறேன் பாருங்க. இந்த பேக் ஒன்று, ஃப்ரண்ட் ஒன்று, பேக் ஒன்று, ஃப்ரண்ட் ஒன்று. கண்டினியூஸ் டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பேனே ஒழிய ஃபுல்லாக போட மாட்டேன். Right, stop. Very good. பாருங்க, quality training behind the neck, fully behind the neck, பேக்கில் போடுறேன். பத்து நம்பர், அதாவது ஸ்டார்ட்டு ஃபினிஷு கரெக்டாக இருக்கும் இதில். மற்றதில் வந்து ஸ்டார்ட்டு ஃபினிஷு இருக்காது, வேகமாக செய்வோம். ரைட் ரைட், விட்டுரு வா சரத்து. இது வந்து seated pulley rows. Seated pulley rows பாருங்க. நான் வந்து உடம்பு அசைக்க மாட்டேன். பழைய ஒர்க் அவுட் கேசட்லாம் நீங்கள் அருணாள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முன்னாடி போயிட்டு போயிட்டு வருவார். நம்ம வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து மாடர்ன் பாடி பில்டிங்கில் வந்து கையை மட்டும் விடுறது, கையை ஃபுல்லாக விடுறது. அதே நேரத்தில் பன்னெண்டு நம்பர் பதினஞ்சு நம்பர் செய்கிறது. ரெஸ்ட் இன்டர்வல் வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ், அதான் முக்கியம்.
இப்போ பாருங்க, continuous டென்ஷன்லேயே இப்போ நான் வந்து ஹேமர் கல் போடுறேன், ரோ ரோப் ஹேமர் கல் போடுறேன். இப்போ பாருங்க எப்படி போடுறேன் பாருங்க. ஃபினிஷ் பண்ண மாட்டேன், வேகமாக போடுவேன். என்னுடைய எய்ம் வந்து வேகமாக போடணும், அதுதான். Right, stop. இது வந்து கேபிள் பைசப்ஸ் கர்லு, கேபிள்லே பைசப்ஸ் போடுறேன். இது பாருங்க எப்படி போடுறேன்னு பாருங்க. வாங்க, ஈஸி ஈஸி வா. பாருங்க, ஃபினிஷ் பண்ணவே மாட்டேன், ஃபினிஷ் பண்ண மாட்டேன். தம்பி வாடா. ஸ்டாப். ஓகே, ஃபினிஷிங் இருக்காது. கேபிள் கரில் ஃபினிஷிங் இருக்காது, கம்ப்ளீட்டாக முடிக்க மாட்டேன். எஸ், கேட்ச் தான் எடுப்பேன். ஆஃப் பண்ணிடு. ரைட்டா? அதே சேம் எக்ஸசைஸ் தான். ஃபினிஷ் பண்ணலை பாருங்க. நான் ஃபினிஷ் பண்ணணும்னா அப்படி வரணும், ஃபுல்லாக வரணும். ஆனால் நான் இவ்வளோ தான் வருவேன், பம்ப் பண்ணுவேன் ஆம்ஸை. ஓகே பாருங்க, ஃபினிஷ் பண்ண மாட்டேன், அவ்வளோதான். எனக்கு பம்ப் ஆகிட்டே இருக்கணும், அதான் continuous tension. Ah okay, biceps cable curl பாருங்க, ஃபினிக்க ஃபினிஷ் பண்ணவே மாட்டேன். ஃபினிஷ் பண்ணாமல் ஆம்ஸை மட்டும் ஏற்றி ஏற்றி continuous tension. Okay, இப்போ என்னன்னா ரெண்டு எக்ஸசைஸ் செஞ்சோம். ஒன்று வந்து குவாலிட்டி ட்ரைனிங். குவாலிட்டி ட்ரைனிங்னா no taking of more rest, அதாவது அதிகமான ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை, முப்பது செகண்ட்ஸ் தான் ரெஸ்ட்டு. அதே மாதிரி continuous டென்ஷன்றது வந்து எக்ஸசைஸை வந்து ஃபினிஷ் பண்ணுறதே இல்லை, வந்து ஃபுல்லாக முடிக்கணுன்றப்ப முடிக்கிறது கிடையாது, பாதியிலே சேருது. நீங்கள் வந்து பம்ப் பண்ணணும் அந்த நேரத்தில். நீங்கள் காம்படிஷன் டைமில் இந்த மாதிரி எக்ஸசைஸை ரெண்டு மாதம் செய்யலாம். அப்படி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா உடம்பு நல்ல குவாலிட்டியாக வருது. continuous tension செய்யும்போது உடம்பு உடம்புல உள்ள கொழுப்புகள்லாம் கரையுது. நல்ல சைஸு, நல்ல மாசு, நல்ல மஸ்குலர் வருது. இந்த மாதிரி ஒர்க் அவுட்டை வந்து பாயருக்கோ, நம்ம அர்னால்டு, லூ ஃபெரிக்னோ, பிராங்கோ கொலம்போ, சர்ஜியோ ஒலிவா, சர்ஜியோ ஒலிவாலாம் அவர் வந்து continuous tension தான். அவருடைய வீடியோ கேசட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்ஜியோ ஒலிவான்றவர் வந்து ஒரு மா மண்ணே. பாடி பில்டிங்கில் ரெண்டு கையை தூக்கி மேலே கொடுத்துருப்பாரு. ரெண்டு கைகள், இரண்டு மலைப்பாம்புகள் படம் எடுத்து நிற்கின்றன, ரெண்டு மலைப்பாம்புகள் படம் எடுத்து நிற்கின்றன அப்படின்றாங்க. அஹ் அந்த பைசப்ஸு, அந்த ஃபோர் ஆர்ம்ஸு, ட்ரைசப்ஸு, அப்பர் செஸ்டெல்லாம் அப்படியே அசையாமல் இருக்கும். ஆ, ஒலிவாவோட அந்த போசிங்கில் அதில் பார்த்தீங்கன்னா அவருடைய நீ வந்து சின்ன நீயாக இருக்கும், இடுப்பு வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும். அதனால் அந்த போஸை வந்து யாருமே கொடுக்க முடியல. நோ ஒன் can duplicate இட்னாங்க. No no one can duplicate it, no one can copy it. அதாவது ஒரு கம்பெனியோட ட்ரேட் மார்க், ஒரு கம்பெனி ஒருத்தனுடைய சிக்னேச்சர் மாதிரி அது. உங்கள் சிக்னேச்சரை வந்து இன்னொருத்தர் போட முடியாது. உங்கள் கம்பெனிக்கு ஒரு லோகோ இருக்குன்னா அந்த லோகோ வேற ஒருத்தர் போட முடியாது. அது மாதிரி லோகோ ஒலிவா வந்து அந்த ஸ்டைலை போஸ்ட் கொடுத்தாரு. கொடுத்தாருன்னா அந்த மாதிரி போஸ்ட் கொடுக்கறதுக்கு காரணம் அவர் வெரைட்டி ஆஃப் எக்ஸசைஸ் செஞ்சார். ஏதோ வந்தார், கியூபாலேருந்து வந்தார் அப்படின்னா அமெரிக்காவில் வந்து சாதாரணமாக இல்லை, மாட்டு இறைச்சி கடையில் வேலை பார்த்து மாடுகளை பூரா வெட்டி பேக் பண்ணுறது. டெய்லி ரெண்டு கிலோ மூணு கிலோ மாட்டுக்கறி சாப்பிட்டவர். ஹெவி ஒர்க் அவுட்டு. ஆ அது மாதிரி நீங்களும் அருமையாக செய்யுங்க. நல்லா உணவு சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு மூணுலேருந்து அஞ்சு வாழைப்பழம், அஞ்சு மூணுலேருந்து அஞ்சு முட்டை, நல்லா வ- பால் சாப்பிடுங்க. பாலில் ஹார்லிக்ஸ், பூஸ்ட் போட்டு குடிங்க. இல்லைன்னா நம்ம நீங்கள் வந்து வே ப்ரோட்டீன் பவுட்ரு, நீங்கள் வந்து கார்போஹைட்ரேட் பவுட்ரு, ப்ரோட்டீன் பவுட்ரு வேறு வாங்கியிருந்தீங்கன்னா அதை வாங்கி நல்லா கலந்து குடிங்க. அஹ் அஹ் கம்மியான விலையிலனா இப்போ வந்து நீங்கள் வந்து மரவள்ளி கிழங்கு, சீனி கிழங்கு வாங்கி சாப்பிடுங்க. நீங்களே சமையல் பண்ணுங்க. அன்னைக்கே நான் other day itself I told you that Frank இவர் ஒரு பாடி பில்டர் சொல்கிறாரு, "You must be cook after your work அவுட்ன்றார். பாயர்கோன்ற body builder சொல்றாரு, உங்க நீங்கள் வந்து ஒர்க் அவுட் முடிஞ்ச உடனே சமையல்காரனா போங்க, ஆம்லேட் போடுங்க, ஆஃப் பாயில் போடுங்க, மு- அஹ் மு- முட்டை பொரியல் போடுங்க, தோசையில் முட்டையை ஊற்றி உடச்சி ஊற்றி சாப்பிடுங்க. அஹ் நல்லா உங்களுக்கு என்ன வெரைட்டி ஃபுட்டு வேணுமோ அதை நீங்களே சமையல் பண்ணி அஹ் செய்யறதுக்கு பழகிக்கங்க. மதியான நேரங்களில் ரெண்டு கேரட்டு, ரெண்டு தக்காளி பழம், ரெண்டு வெள்ளரிக்காய், வெஜிடபிள் சாலடு கட் பண்ணி நல்லா பெப்பர் சால்ட்டு போட்டு சாப்பிடுங்க. மதியானம் லஞ்ச் பண்ணுங்க. லஞ்சில் நல்லா ரெண்டு காய், ஒரு கீரை சாப்பிடுங்க. ஈவினிங்கில் வந்து சுண்டல், பாசிப்பயிறு, பட்டாணி, அந்த மாதிரி பயிறு வகைகள் சாப்பிடுங்க. மரவள்ளி கிழங்கு, சீனி கிழங்கு கிடச்சுன்னா நல்லா அவிச்சு சாப்பிடுங்க. ஓகே, நல்லா உடம்பு ஏற்றுக்க ஜிம்முக்கு போலாங்க, போங்க. உடம்பு டெவலப் பண்ணுவோமா? Okay, keep on வாட்சிங் my video, keep on supporting me, keep on pressing all my buttons and keep on increasing my வாட்சிங் ஹவர்ஸ். Thank you.